சமீபத்திய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவுகின்றீர்கள் என்றால், மன அழுத்தம் அல்லது கடினமான உணர்வுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது மிகவும் முக்கியமாகும். எந்தொரு அனர்த்தம் பதிலளிப்பாளரும் சேவை நாடிகளுக்கு உதவுவதற்கான நேரடி அணுகுமுறையின் மேலோட்டத்தை இச்சிறிய வீடியோ வழங்குகின்றது. தொடரும் கிராமங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீவிரமான மற்றும் நீடித்த உளநலம் மற்றும் உளசமூக விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அவர்களுக்கு தேவையான நடைமுறை ஆதரவை உணர்திறனான மற்றும் உதவக்கூடிய வழியில் வழங்கினால் அவர்கள் சிறப்பாக சமாளிக்க உதவ முடியும். மேலும் கடுமையான விளைவுகளின் வாய்ப்புகளையும் குறைக்கலாம். மாற்றத்தை ஏற்படுத்த நீங்கள் உளநல நிபுணராகவோ அல்லது உளவள துணையாளராகவோ இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் தன்னார்வலராகவோ அயல் வீட்டாராகவோ அல்லது நண்பராக இருந்தாலும் இந்த நேரத்தில் உணர்வுபூர்வமான நடைமுறை ஆதரவை வழங்குவதன் மூலம் மன அழுத்தத்தை குறைக்க உதவலாம். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களின் உளநலம் மற்றும் நல்வாழ்வை நேர்மறையான தாக்கத்தை நமது செயல்கள் மூலம் ஏற்படுத்தலாம். நாங்கள் குறுக்கீடில்லாத மற்றும் நடைமுறை ஆதரவை வழங்க வேண்டும். தேவைகள் மற்றும் கவலைகளை உணர்வு பூர்வமாக மதிப்பீடு செய்ய வேண்டும். மக்களின் அடிப்படை தேவைகளை உணவு, தண்ணீர் போன்றவை பூர்த்தி செய்ய உதவ வேண்டும். மக்களிடம் உணர்வு பூர்வமாக செவிமடுப்பதோடு அவர்கள் பேசும்படி வற்புறுத்தாமல் இருக்க வேண்டும். மக்களுடன் ஆறுதல் தரும் விதத்தில் இருப்பதோடு அவர்களை அமைதிப்படுத்தவும் உதவ வேண்டும். மக்களை தகவல், சேவைகள் மற்றும் சமூக ஆதரவுடன் இணைக்க உதவ வேண்டும். மேலும் தீங்கு விளைவிக்காமல் மக்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும். தற்போதைய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் போன்ற அனர்த்தங்கள் மற்றும் நெருக்கடிகளின் போது பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கவும் அவர்களின் உளநலத்தை மேம்படுத்தவும் அனர்த்தம் பதிலளிப்பவர்களுக்கு வழிகாட்ட உதவும் நான்கு முக்கிய கூறுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. உலக சுகாதார அமைப்பு மற்றும் பிற நிபுணர்கள் தற்போதைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் இவற்றை கண்டறிந்துள்ளனர். உளவியல் முதலுதவியின் நான்கு அடிப்படை கோட்பாடுகள்: தயார்படுதல், கண்டறிதல், செவிமடுத்தல், இணைத்தல்.
உங்களை ஒரு ஆதரவாளராக மேலும் பலப்படுத்த இவ்வீடியோ தொடரிலுள்ள மீதமுள்ள வீடியோக்கள் இந்த நாலு முக்கிய கூறுகளை பற்றி விரிவாக பார்க்கின்றன. உளவியல் முதலுதவி கூறுகளையும் உளவியல் முதலுதவியை நீங்கள் எவ்வாறு வழங்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எங்களின் குறுகிய ஆறு பகுதிகளை கொண்ட வீடியோ தொடரிலுள்ள மற்ற வீடியோக்களை பார்க்கவும் அல்லது மேலதிக தகவல்களுக்கு உளவியல் முதலுதவிக்கான வழிகாட்டியை சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் வாசிக்கவும்.